தமிழகத்தில் மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் வீரகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் அடுத்த 4 நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கோடை மழைக்கு வாய்ப்பு இருக்கா? எந்தெந்த இடங்கள்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு சார்?
இன்று இரவை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாமே தென் உள் மாவட்டங்கள், அதாவது நம்ம தேனி, திண்டுக்கல், விருதுநகர், ஸோ இந்த மாதிரி போன்ற மாவட்டங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வட கொங்கு பகுதியிலையும் நம்ம நீலகிரி போன்ற மாவட்டங்களில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பக்கத்தில் வந்து வட உள் மாவட்டத்தில் இன்றைக்கு அளவாக இருக்காது. பட் வருகின்ற நாட்களில் நமக்கு வந்து ஒரு 4-5 நாட்கள் கழித்து நமக்கு தென் தமிழகத்தில் நம்ம குமரிக்கடல் பக்கத்தில் நமக்கு வந்து ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதன் காரணமாக படிப்படியாக அந்த மிட் மே டைமில் நமக்கு வந்து மழையோட தாக்கம் அதிகரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் அதை மற்ற மாவட்டங்கள் எல்லாம் கூட, கடலோர மாவட்டங்கள்லாம் கூட அந்த மேலடுக்கு சுழற்சி வரும்போது மழைக்கு பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சார், இந்த மேலடுக்கு சுழற்சினா ஃபர்ஸ்ட் என்ன? இது எப்படி தமிழகத்திற்கு மழையை தரும் சார்?
மேலடுக்கு சுழற்சினா அதுக்கு லெவல் இருக்கு. இப்போ ஒரு நம்ம காற்று சுழற்சி வந்து நமக்கு தரைப்பகுதியில் வரும்போது அது காற்றழுத்த பகுதின்னு நம்ம சொல்கிறோம். அது இன்னும் தீவிரமடையும் போது அதுக்கு டிப்ரெஷன், புயல்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் இன்டென்சிட்டி 35 knots வரும்போது அந்த புயலுக்கு பேரிடுறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஃப்னு இருக்கும், ஒரு பெரிய சுழற்சி மாதிரி இருக்கும். ஆர் அந்த சுழற்சி வந்து தரைப்பகுதிக்கு வராமல் மேலே மட்டும், ஸோ அது 1 கிலோமீட்டருக்கு மேலேயோ 5 கிலோமீட்டருக்கு மேலேயோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது அதனாலேயும் நமக்கு வந்து கன்வர்ஜென்ஸ் வந்து நமக்கு மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். அது தரைப்பகுதிக்கு வந்தால் நமக்கு வந்து அது காற்றழுத்த பகுதியாக மாறப்போகுது. அப்படி இல்லைன்னா அது மேலடுக்கு சுழற்சியாக இருக்க போகுது. அந்த சுழற்சி கிட்டத்தட்ட அந்த சுழற்சியானது தரைப்பகுதியிலே நமக்கு விசிபிளாக இருந்தால் அதை நம்ம வந்து காற்றழுத்த பகுதியாக சொல்லுவோம். தரைப்பகுதியில் விசிபிள் இல்லாமல் மேலே மட்டும் அந்த சுழற்சி இருந்ததுன்னா நம்ம வந்து மேலடுக்கு சுழற்சின்னு சொல்லுவோம். அப்பர் ஏர் சைக்ளானிக் சர்க்குலேஷன் சொல்லுவாங்க.
சென்னையில கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு பிறகு இன்னைக்கு மழை பெஞ்சிருக்கு. இந்த மழை தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, இப்போ அது வந்து இன்னைக்கு பெஞ்சது வந்து 4 mm 5 mm சில இடங்கள்ல தான் நமக்கு பெஞ்சதாக பார்த்தோம். கனமழையானது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளூர், திருவண்ணாமலை அந்த பகுதியை நோக்கி சென்று விட்டது. ஸோ கிட்டத்தட்ட ஹைதராபாத்லேருந்து ஒரு 15 மணி நேரம் வந்து கிட்ட வரும்போது நம்ம சைடில் வராமல் அப்படியே வெள்ளூர் சைடில் போகிற மாதிரி அது போய்விட்டது. ஸோ இந்த மாதிரி இது வெப்பசலனம் உள் நோக்கி, அதாவது உள் மாவட்டங்கள்லேருந்து வந்த அப்படி மழையை நம்ம சொல்லலாம். இதே தவிர கடல் பகுதியிலேருந்து மழை மாதிரி இது கிடையாது. ஸோ நமக்கு வந்து அந்த மேலடுக்கு சுழற்சி வந்து கிழக்கு காற்று வீசக்கூடும். ஸோ வெப்பம் வந்து இன்னும் வந்து படிப்படியாக நம்ம அந்த மின்மே போகும்போது இன்னும் நமக்கு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டா பகுதிகள் இங்கே எல்லா இடத்துலையுமே மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த டைமில் கடல் பகுதியிலேருந்து மேகங்கள் அதாவது உருவாகி உள்ளே வரும்போது நமக்கு அந்த மிட் மே டைமில் நமக்கு மழை பெய்யறதுக்கு தமிழ் அந்த 15th நான் மேலே வந்து நமக்கும் மழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சென்னைக்கும் சொல்லலாம்.
சார், இப்போ வெயில் எப்படி சார் இருக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல?
வெயில் வந்து இன்னிலேருந்தே இன்றைக்கே ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ 2-3 டிகிரி நம்ம போன்ற வாரம் 30 சென்னையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 40 டிகிரி, 40.5, 41 டிகிரியில் நம்ம 40.5 வரைக்கும் 7 வரைக்குமே எனக்கு மீனம்பாக்கம் பதிவானது போனோம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 37, 38 அந்த ரேஞ்சுக்குள்ளே 37 கிட்ட வந்துருச்சு. ஸோ ஒரு 3-4 டிகிரி நம்ம போன வாரத்தோட நம்ம கம்மியாக பார்க்குறோம். அதே மாதிரி உள் மாவட்டங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளூர்லாம் கிட்டத்தட்ட 43லாம் பதிவானதை பார்த்தோம். அங்கெல்லாம் நம்ம மழை பெய்ய பெய்ய ஆரம்பிக்க மிக்க அங்கேயும் படிப்படியாக வெப்பம் வந்து குறைந்து விடும். ஸோ இன்னும் போகும்போது அடுத்த 2 வாரங்களுக்கு பெரிய வெப்பம் அதிகரிச்சிருக்காது. ஏதாவது ஐசோலேட்டட் பாக்கெட்ஸில் அங்கே இங்கே இருக்குமே தவிர ஓவராலாக தமிழகத்தில் பெருசாக வெப்பம் அதிகரிச்சிருக்காது. ஏதாவது ஒரு 2 ரெண்டுக்குள்ள அங்கங்கே ட்ரை ஸ்பாட் இருக்கும். அங்கேயும் மழை பெய்ய ஆரம்பித்தோன்னா அந்த குளிர்ந்து இருக்காது. ஸோ அடுத்த 2 வாரங்களுக்கு வெப்பம் வந்து சராசரி ஒட்டியே இருக்கும், அது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தமிழ்நாட்டிற்கு ஒரு சில தினங்களில் ஒரு நல்ல செய்தியானது காத்திருப்பதாகவும், அடுத்து உருவாகக்கூடிய இந்த மேலடுக்கு சுழற்சியினால் பல்வேறு பகுதிகளில் நல்ல மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளதாகவும் தனியார் வானிலையாளர் பிரதீப் ஜான் நம்மிடையே தெரிவித்துள்ளார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் செய்தியாளர் வீரகுமார், சென்னை.